ஆ ஆ ஆ வணக்கம். 2, 3 அனுப்பிச்சி வச்சேன் பாருங்க, பொறுமையா பாருங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
அது எப்படி சார் இது ஃபர்ஸ்ட் வீடியோ எப்படி சார் ஸ்டார்ட்டிங் எது சார்? எதை சார் பார்க்குறது? நீங்க அனுப்பிச்சு விட்டதே பார்க்கலாமா? இல்ல அந்த புக்கு படிக்கணும்னு ஒரு ஆசையா இருக்கு சார்.
ஆ ஆ நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நன்கொடை கட்டிட்டு உள்ளே வந்துடுங்க. நீங்கள் ஒரு 2000 ரூபா நன்கொடை கட்டிட்டு உள்ளே வந்துடுங்க. நான் அவரை சொல்கிறேன்.
சரிங்க சார். சார்.
அந்த நம்பர் அனுப்பிச்சிருக்கேன். அந்த நம்பர், இந்த என்னோட நம்பர் இருக்குல்ல, அதை நான் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு புத்தகம் அனுப்புகிறேன், முகவரி அனுப்பிச்சி வைங்க. அப்புறம் 4, 5 நாள் இப்போ அறிமுக வகுப்பு நடக்கும், அதில் கலந்துக்குங்க. பொது வகுப்பு நடக்கும், அதுலேயும் கலந்துங்க. அப்புறம் மெல்ல மெல்ல வாங்க. சரியா?
சார் கொஞ்சம் அமௌண்ட் ஏதாவது பண்ணலாமா சார்? அட்ஜஸ்ட் ஆஃபர் பண்ணலாமா?
சரி, அதெல்லாம் இது குருகுல கல்வி, இது இது சிஸ்டம், இது இது அவ்வளோதான் சிஸ்டம். இதுல எல்லாம் மாற்ற முடியாது. இதுவே எப்படின்னா நீங்கள் ரெக்வஸ்ட் அதில் ரெக்வஸ்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
இல்ல சார், ரெக்வெஸ்ட்டா தான் ஒரு ரெக்வெஸ்ட்டா தான் சார் கேட்குறேன்.
இதெல்லாம் மாடி இது மெடிக்கல் சயின்ஸ், இதில் ஒன்றும் கிடையாது. நீங்கள் கடையிலே கிடைக்குதே பொது நீங்கள் இந்த உணவில்லாமல் வாழும் கடை இதில் கிடைக்குது, அமேசானில் கிடைக்குது.
நம்ம புக்குங்களா சார்?
ஆமாம் ஆமாம், அது பொது வெளியில் கிடைக்கும். அது ஒரு பெரிய என்னுடைய புத்தகம் கிடையாது அது.
உங்க புத்தகம் இல்லையா சார்?
ம், என்னுடைய புத்தகம் கிடையாது.
இல்ல சார். நீங்க உங்கட்ட தான் சார் எனக்கு ஈர்ப்பு. நீங்க அந்த புக்கு தான் சார் வேணும். அந்த புக் எதுக்கு சார்? அது வேணாம் சார்.
உணவில்லாமல் வாழும் கலை தான்.
அந்த அந்த
உணவில்லாமல் வாழும் கலை புத்தகம் தான் நான் வந்து உலகத்துக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதுதான் வந்து நான் கற்றுக்கிட்டது, என்னோட ஆசிரியர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது.
ஆ.
அதுதான் எங்கிட்ட கற்றுக்கணும்னா எங்கிட்ட கற்றுக்கிறதுக்கு தனி மரியாதைன்னா நான் வச்சிருக்கேன்.
அதான்.
இதுக்கு நான் வந்து நன்கொடைங்கிற வச்சிருக்கேன். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா எங்கிட்ட பேசுறதுக்கே நன்கொடைங்க நான் வச்சிருக்கேன். புரியுதா?
Okay sir. Okay, okay, okay sir. Okay sir.
சும்மா அது புத்தகம் பொது வெளியில கிடைக்குது, அது யார் வேணா வாங்கி படிச்சுக்கலாமே. அது யார் படிச்சாலும் முன்னேற முடியாது. திருக்குறள்.
உங்களுடைய அனுபவம் அதுல கிடைக்காது சார். நீங்க சொல்ற அனுபவம் அதுல கிடைக்காது.
ஆஹ் அதனால தான் நான் எங்கிட்ட இப்ப எங்கிட்ட யாருமே வந்து கடையில வாங்கிட்டு படிச்சுட்டு மாட்டிக்குவாங்க. ஒண்ணுமே தெரியாது. கடைசியில் திருப்பி எனக்கு கப்பங்கட்டி ஆகணும். வேறு வழியே கிடையாது.
சார் நான் வேற ஆள பத்தி கேட்கிறேன்னு நினைக்காதீங்க. சுந்தர் ஜேசின்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமா சார்?
அதெல்லாம் எங்கிட்ட அறவேக்காடு எல்லாம் எங்கிட்ட இருந்து கத்துட்டு போனா ஒன்றும் தெரியாத ஆளுங்க எல்லாமே.
அவர் உங்க ஸ்டூடெண்டா சார்?
ஆமா, எங்கிட்ட இருந்து போனவன் தான் அவன். ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு.
என்ன சார் சொல்றீங்க? ஒண்ணுமே தெரியாதா?
ஒண்ணுமே தெரியாது. எங்கிட்ட கத்துட்டு போனப்ப எனக்கு தெரியாத?
சார்.
எனக்கு அது சும்மா கதை விடுறது அதெல்லாம். இது இந்த இந்த மருத்துவம்னு என்னன்னே தெரியாது. நீர் மருத்துவர் என்னன்னு தெரியாது. இயற்கைன்னு என்னன்னு தெரியாது. என்ன நோக்கம்னு தெரியாது. அது ஒரு வியாபாரமா போயிடுச்சு. இது மருத்துவம். இது வந்து ஒரு மனிதனை மருத்துவனாக்குறது. இது சாதாரண விஷயம் இல்லை. இந்த புத்தகம் நான் ஒரு புத்தகத்தை காட்டியிருக்கலாம். அந்த புத்தகத்தை காட்டி பேச சொல்லுங்களா, யாரும் பேச மாட்டாங்க.
இது டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட்டை காட்டினாங்கன்னா அவன் வேலையை அத்து போயிடும். இது ஒரு ஆவணத்தை காட்டி யாரும் பேச மாட்டாங்க. என்னது?
ஆவணத்த காட்டி யாரும் பேச மாட்டாங்க.
பேசினா மாட்டிக்குவாங்க. எங்கிருந்து அதை கத்துக்கிட்டுன்னு கேட்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு நேரடியாக காட்டுறேனே இல்லையா?
ஆமா சார். ஆமா, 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 ஆமா.
இந்த காட்டி பேச சொல்லுங்களா, மாட்டிக்குவாங்க. ஏன்னா அவன் உண்மை வெளிப்பட்டு போயிடும். உண்மை பொய் சொல்றான்னு தெரிஞ்சு போயிடும்.
வெளிப்பட்டு போயிரும். தெரிஞ்சு போயிரும்.
இப்ப புரியுதா நான் சொல்றது?
புரியுது சார், புரியுது சார்.
எல்லாம் பொய்யா? இங்கிருந்து கத்துட்டு போய் எதை மறைக்கணும் அது என்ன பணம் எதை மறைக்கணும்? நீ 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 வந்து ஆரோக்கியம் பெற்றுட்டுனா உனக்கு அவனுக்கு வேலை இல்லை இல்லை உனக்கு.
ஆமா சார். ஆமா, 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 ஆமா.
அவங்க நிரந்தர நோயாளி இருந்துட்டே இருக்கணும். நிரந்தர நோயாளி இருந்துட்டே இருக்கணும். நீங்க நோயாளியே இருந்துட்டே இருக்கணும். நோயாளியாவே.
இருந்துகிட்டே இருக்கணும் சார். ஆனா அன்றாட வாழ்க்கையில இது எப்படி சார்? இது வந்து சாத்தியம் தானா சார் இது? எனக்கு அந்த மனக்குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கு சார்.
அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா கட்டிட்டு உள்ள வாங்க. இதுக்கு மேல கேட்காதீங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
உங்களுடைய ஆமா, இதுதான் மரியாதைன்னு பேரு. முதல்ல கட்டி இது இந்த இதுல இருந்து உங்களை நான் புரிஞ்சுக்குவேன் நான் இதுல இருந்தே.
புரிஞ்சுக்குவீங்க நீங்க.
ஆமா, இது நான் சொல்ற ஃபீஸ் கட்டலைன்னா இவங்க தகுதியற்றவன்னு முடிஞ்சுட்டு தள்ளிடுவேன். ஃபோன் தானே எடுக்க மாட்டேன்.
சார் என்ன சார் இப்படி சொல்ட்டீங்க?
ஆமா, அப்ப தகுதி இல்லாதவங்க பேசக்கூடாதுங்க. புரியுதா?
புரியுது சார், புரியுது சார், புரியுது.
எல்லாம் எல்லாம் சிஸ்டம்ங்க. விளையாட்டுல இது மருத்துவம்னா உலகத்துல எங்கே மருந்து எங்கே நீங்க சொல்ற ஆளு வந்து ஒரு நோயை கொடுத்து குணமாக்க சொல்லுங்களேன் பார்க்கலாம். உங்க அப்பாவுக்கு சக்கரை நோய் தானே, 1 கோடி ரூபாய் தரேன்னு சொல்லுங்க, சக்கரை நோய் குணமாக்குன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். முடியுமா அவனால? யாருனாலேயோ? எனக்கு எம்பிபிஎஸ் டாக்டர்னாலே முடியாது, எம்எஸ் டாக்டர் முடியாது. எப்படி நீங்க இயற்கை விதத்தில் எப்படி குணமாக்குவீங்க? அதுக்கான பேசிக் என்ன? முதல்ல அடிப்படையே வந்து என்னன்னு நம்ம இந்த அடிப்படை தெரிஞ்சுக்காம உள்ள வரக்கூடாது. புத்தகத்தினோட அடிப்படையே வந்து பரிணாம அறிவியல், எவல்யூஷன் சயின்ஸ். யாரும் பேச மாட்டாங்க, பேசினா மாட்டிக்குவாங்க. என்னது?
மாட்டிக்கிருவாங்க.
எவல்யூஷன் சயின்ஸ் அதாங்க எங்கிட்ட இருந்து கத்துக்க. இப்போ எங்கிட்ட ஒரு 10 பேர் கத்துக்கிறான். நம்ம பூலவாக்கு எனக்கு தெரியுமா இல்லையா? என்ன அவன் எந்த தகுதியில் இருக்கிறான்னு தெரியுமா தெரியும்? எனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்.
ஆமா தெரியும்ல சார். உங்களுக்கு தெரியும்ல. கத்துக் குடுத்தவங்களுக்கு தெரியும்ல. எந்த அளவுக்கு.
அதை தான் அவன் அதை தான் சொல்றேன். அவன் போய் அவனுக்கு தகுதியே கிடையாதுன்னு ஒரே வார்த்தையில முடிச்சாச்சு. நீங்க அவனை பத்தி நீங்க அவனை பத்தி என்ன வேணாலும் தெரிஞ்சுக்கலாம், எனக்கு தெரியும் இல்லையா?
இல்ல சார், இல்ல சார். அவர பத்தி உங்கள்ட்ட நான் கம்பேர் பண்ணல சார். பட் ஆனா உங்க ஸ்டூடண்ட் தானா நான் அவர உங்க கூட ஒரு Facebookல பார்த்துருக்கேன் சார். அதனால கேட்டேன் சார். ஒரு வீடியோ
இப்ப புரியுதா இல்லையா? எல்லாம் எங்கிட்ட
ஒரு வீடியோல அவர் இருந்தாரு.
இருந்து போனவங்க யாரும் வந்து அவங்க ஒண்ணுமே தெரியாது, அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. அவன் மறைக்கிறான். அது தேவையானதை மறைச்சிடுவான். தேவையானதை
சார் அவரே வந்து நோய் இல்லாம வாழலாம் அப்படி இப்படின்றாரு. அவரே மறைக்கிறாருன்னு சொல்றீங்களா சார்?
அவங்க நோயெல்லாம் மழை எதுல வாழ்றேன்னு கேளுங்க, எந்த உணவு பழக்கத்துல வாழ்றேன்னு கேளுங்க, மாட்டிக்குவான். உணவு பழக்கம் என்னன்னு கேட்டு பாருங்க.
இயற்கை உணவு இயற்கை உணவு குடுக்குறாரு சார்.
இயற்கை உணவு, இயற்கை உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்பந்தம் கிடையாது.
சார் என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்,
இயற்கை உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லன்றீங்களா?
ஏன் சாப்பிட்டு பாருங்களேன். அப்ப நீங்களே இயற்கை உணவு சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்களேன்.
நான் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன் சார். ஒரு 3 நாள் 4 நாள்ல சாப்பிட முடியாது. அதுக்கு மேல சாப்பிட முடியாது.
அப்புறம் ஏன் முடியல? ஏன் ஏன் வாங்க, அப்படி வாங்க. ஏன் அவன் இதே தான் அவனுக்குமே, இதே தான் அவனுக்குமே, இதே தான்.
அவருக்கும்.
புரியுதா? நான் வேற, நாங்களே எவல்யூஷன்ல போறவங்க. எங்களுது வேற, எங்களுது சிஸ்டமே எவல்யூஷன். எங்க டார்வின் கொள்கை எங்களுதெல்லாம் அட்வான்ஸ்டுங்க. இது சாதாரண சாதாரணமா கம்பேர் பண்ண முடியாது. சாதாரணமா
கம்பேர் பண்ண முடியாது.
இப்ப உங்களாலே முடியாத இருப்ப அதே தான் அவனுமே. புரியுதா?
புரியுது சார். புரியுது, புரியுது, புரியுது.
இப்ப
ஆனா நான் அந்த லைஃப் ஸ்டைல்லயே தான் இருக்கேன்னு சொல்றாரு சார்.
நீ இருந்து பாத்தீங்களா? கிட்ட இருந்து பாத்தீங்களா?
அப்படிதான். இல்ல, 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 இல்ல.
அது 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 ப்ரூஃப் என்ன? அதுக்கு ப்ரூஃப் என்ன? என்னது ஆதாரம் என்ன?
அதுக்கு அவர் சொல்றத தான் நம்ம கேட்கிறோம். அதுக்கு ப்ரூஃப்லாம் இல்ல.
ஆதாரம் என்ன?
அவரு
ஆதாரம் என்ன? அது ஆதாரம் என்ன? எத்தனை நோயை குணமாக்கி இருக்கிறேன் கேளு. எத்தனை நோயை எத்தனை புற்றுநோயை குணமாக்கி இருக்கேன், எத்தனை சக்கரை நோயை குணமாக்கி இருக்கிறேன், எத்தனை சக்கரை நோயாளி குணமாக்கி இருக்குன்னு கேளுங்க. எத்தனை புற்றுநோய், எத்தனை சளி நோயாளி குணமாக்கி இருக்குன்னு கேளுங்க. அதுக்கு ப்ரூஃப் கேளுங்க, மெடிக்கல் ரிப்போர்ட் கேளுங்க. என்னது?
மெடிக்கல் ப்ரூஃபோட.
இப்ப புரியுதா? இது வந்து எனக்கு தெரியும். இதெல்லாம் என்னமோ வயிற்று பொழப்பு
இருக்காதுன்னு சொல்றீங்களா? இல்ல சார் இருக்கு. அந்த மாரி பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்றீங்களா சார்? அவர சரி சளி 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 பிரச்சனைய கூட சரி பண்ணியிருக்க மாட்டாரா?
தெரியாதுன்னு சொல்றேன் இல்லையா? மெடிக்கல் ரிப்போர்ட். ம். அவனே சளி நோயாளி தானுங்க.
ஆமா, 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 ஆமா. அவரே ஆஸ்துமா பேஷண்ட்ன்னு தான் சொல்லியிருக்காரு.
அப்ப ஆஸ்துமா எப்படி நல்லாச்சுன்னு கேளுங்க அவங்ககிட்ட. ஆஸ்துமா எங்க போய் நல்லாச்சுன்னு கேளுங்க அவங்ககிட்ட.
அது தெரியலையே சார். ஆனா இந்த மாரி சாப்பிட ஆரம்பிச்சு தான் எனக்கு சரியாச்சுன்னு சொல்லி சொல்றாரு.
எதை சாப்பிட ஆரம்பிச்சது?
இந்த இயற்கை உணவு, வேற உண்ணா நோன்பு.
யார் அது சொல்லி கொடுத்தாங்க? யார் அது சொல்லி கொடுத்தாங்க?
அத சொல்லல சார் அவரு. அத சொல்லல அவரு.
ஏன் சொல்லல?
ஆனா அத ஏன் சொல்லல?
ஏன் சொல்லவில்லை?
ஏன் சொல்லல?
மாட்டிக்குவான்.
சொல்லியிருக்கலாமே உங்கள.
சொன்ன தெரிஞ்சு போயிடும். அதுதான் உண்மை. அதனாலதான் அவங்க மோசடிக்காரர்னு தெளிவா சொல்லிட்டேன். என்னது? நல்லவனை போல் இருப்பானான் பரமசண்டாளன். நல்லவனை போல் இருப்பானா
பரம சண்டாளன்.
அப்படிங்கிறது இயற்கை. அது அப்படித்தான் இருக்கும். எல்லா மாணவரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லா மாணவரும்
ஒரே மாரி இருக்க மாட்டாங்க.
அது மாதிரி தான் நீங்க அவங்க இன்னைக்கு எல்லாம் என்கிட்ட இருந்து கத்துருப்பான். என்கிட்ட இருந்து இன்னும் 2 3 4 5 பேர் இருக்காங்க. இந்த கதை விடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. யாருமே இதை காட்ட மாட்டாங்க. ஏன்னா அவனை பூலவாக்க தெரிஞ்சு போயிரும். பொய் பேசுறவன் அத்தனை பேரும் அந்த மார்க்கும் போய் எந்த நோயும் அவங்களால குணமாக்க முடியாது. எந்த நோயும்
குணமாக்க முடியாது.
ஜீரண கேளுங்க.
ஆனா அவரு ஆனா நான் குணப்படுத்துறேன் வாங்கன்னு சொல்றாரே சார் அவரு.
ஜீரண
குணப்படுத்துறேன். என்னால இல்ல உங்களுக்கு என்ன சார்?
ப்ரூஃபுக்கு சரி, உங்க அப்பாவை கொண்டே குணம், உங்க அப்பாவை கொண்டே கொடுத்து மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்க சொல்லுங்க.
ஆ.
உங்களுக்கு நோய் வரும்னு சொல்றீங்களே, அப்ப மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்க சொல்லுங்க. எத்தனை பேர்த்த குணமாக்கிருக்குன்னு கேளுங்க. மெடிக்கல் ரிப்போர்ட் கேளுங்க, ஆதாரம் கேளுங்க. என்னது?
ஆதாரம். ஆ.
ஆதாரம் கேளுங்க. ஆதாரம் இல்லாம எப்படிங்க ஆதாரம்? இப்ப நான் சொல்றதெல்லாம் ஆதாரம், நான் காட்டுறதெல்லாம் ஆதாரம். என்னது?
ஆதாரம். Okay, okay, okay.
நான் வந்து மெடிக்கலே சொல்லி தர்றேன். நான் எங்க அதனாலதான் 5 லட்ச ரூபா ஃபீஸ் வச்சிருக்கேன். எவ்வளவு வச்சிருக்கேன்? 5 லட்சம்.
5,00,000.
விளையாட்டு இல்லை இது. மெடிக்கல்னு நான் மெடிக்கல் அது வந்து வேற, அது உணவு. அது அவன் சொல்றது உணவை பத்தி பேசிட்டு இருக்கிறான். உணவுக்கு ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் கிடையாது. உணவுக்கு
ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லன்றீங்களா சார்?
ஆமா, எந்த உணவு தின்னாதான் என்ன? என்னது
எந்த உணவ சாப்பிட்டா இல்லன்றீங்களா சார்? சார் இது வந்து
உள்ள போகுது இல்ல உள்ள அதுதான் உண்மை. சரியா போதுங்க. மறுபடியும் பேசுற. நன்றி, வணக்கம்.
சரிங்க சார்.
நீங்க உள்ள வாங்க நீங்க. சரியா? நன்றி.
சரிங்க சார்.